ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் செல்ல பிள்ளையே, இன்று இரவுக்குள் இதை ஏழு முறை சொல். ஏழு மணி நேரத்தில் உன்னை நல் உன்னை தேடி நல்ல செய்திகள் பல வரும். நான் ஒன்று சொல்லட்டுமா? உன் முருகப்பெருமான் என்று சொல்வதை காதார கேள். ஒரு விஷயம் நீ செய்தாக வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதை உடனே செய்து முடித்துவிடு. இல்லை என்றால் அந்த விஷயத்தை செய்யவே தொடங்காதே. தேவையில்லாமல் தொடங்கிவிட்டு பிறகு அதை செய்யலாமா வேணாமா என்று யோசித்து யோசித்து செய்வதற்கு அதை முழுமையாக முழுமையாக விட்டு விடுவதே நல்லதுதானே. எதற்காக சொல்கிறேன் என்றால், எதை ஒரு எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு முன் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். திட்டத்தோடு செயல்படு. திட்டமே இல்லாமல் உன் வாழ்க்கையை ஓட்டினால் யாருக்காக ஓடுகிறாய் என்பது உனக்கும் தெரியாமல் போய்விடும். எதற்காக ஓடுகிறாய் என்று மற்றவர்களுக்கும் தெரியாமல் போய்விடும். ஆகையால் உன் நிலைப்பாட்டை அறிந்து திட்டமிட்டு செயல்படத் தொடங்கு. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விஷயம் நடக்கும் வாழ்க்கையில். அந்த விஷயம் என்பது தக்க காரணங்களோடு தான் நடக்கும். அந்த காரணம் எதற்காக நடக்கிறது என்று உனக்கும் தெரியாது, உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் தெரியாது. ஆனால் நிச்சயம் ஒரு காரணம் இருக்கும். காலை முதல் இரவு வரை ஒன்றுமே நடக்காமல் இரவு முடியும் நேரத்தில் உன்னுடைய உடம்பில் ஏதோ ஒரு இடத்தில் அடிபட்டு ரத்தம் சிந்தி விட்டது என்றால் அந்த நேரத்தில் அந்த நாளில் ஏதோ ஒரு சம்பவம் உன் உடம்பிலிருந்து ரத்தம் போக வேண்டும் என்று இருக்கிறது. அதனால் தான் போய்விட்டது. பெரிதாக நடக்க வேண்டிய காரியத்தை சிறிதாக நடத்தி முடித்து விட்டேன் என்பதை நினைத்து உரக்க சிரித்துக்கொள். அதை நினைத்து நினைத்து வருத்தப்பட வேண்டாம். ஏனென்றால் உன்னுடன் உன் முருகப்பெருமான் உன் கூடவே தான் நான் இருக்கிறேன் என்பதை முழுமையாக நம்ப வேண்டும். நம்பிக்கைதான் வாழ்க்கை. நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கை. நம்பிக்கை என்பதுதான் வாழ்க்கையாக இருக்க வேண்டும். என் என் பிள்ளையே, உனக்கு என்றும் உன் முருகப்பெருமான் துணையாக இருப்பேன். வேலுண்டு வினையில்லை முருகா என்று யாமிருக்க பயமேன் என்று என்னை மனதார நினைத்து உருக உருக என்னை கூப்பிடு. முருகா முருகா என்று அழைத்தால் உடனே ஓடோடி வருவேன் என் செல்ல பிள்ளையின் குரலுக்கு. மேலும் உன்னை சுற்றி உள்ளவர்கள் யாரெல்லாம் உன்னிடம் சுயநலத்தோடு இருக்கின்றார்கள் என்று தெரியவில்லையே, அவர்களை எப்படி அடையாளம் காண் காண்பது என்று புலம்புகிறாய். எல்லோரும் நல்லா இருக்கணும், நானும் என் குடும்பமும் நல்லா இருக்க வேண்டும், நான் மட்டும் நல்லா இருக்கணும், வேறு யாரும் என்னை விட முன்னேற்றம் அடைந்துவிடக்கூடாது. இப்படி மூன்று ரகமாக கடவுள்கிட்ட வேண்டுபவர்கள் இருக்கிறார்கள் இந்த உலகத்தில்.
என்னிடம் வேண்டுபவர்கள் இந்த மாதிரி மூன்று விதமாக வேண்டுகிறார்கள். நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் மட்டும் நல்லா இருக்க இருக்கணும், வேறு யாரும் என்னை விட முன்னேற்றம் அடைந்து விடக்கூடாது என்று என்கிட்ட மூன்று விதமாக வேண்டுபவர்கள் இருக்கிறார்கள். அது நிறையா வித்தி வித்தியாசமாக வேண்டுபவர்கள் இருக்கிறார்கள். இதை மூன்று மட்டும் உங்களுக்கு உதாரணமாக சொல்கிறேன். இவையெல்லாம் என்ன தெரியுமா? இதில் மூன்றாவது ரகம் மட்டுமே உண்மையான சுயநலம். என்னை விட யாரும் முன்னேற்றம் அடைந்து விடக்கூடாது என்று சொல்வது, நான் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்வது சுயநலமான சுயநலம். அது மிக மிக தவறு. அவர்கள்தான் சுயநலம் கொண்டு தீங்கு விளைவிப்பார்கள் இந்த உலகத்தில். ஒருவருடைய சுயநலம் மற்றவர்களுடைய உணர்வுகளை மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிக்கும் விதமாக இருக்கக்கூடாது. உன் கண்முன்னே ஒருவருக்கு உதவி தேவைப்படுவது என்றால் அதை நீ அந்த நிமிடமே உன்னால் முடிந்ததை உதவ வேண்டும். அதை விட்டுவிட்டு உனக்கு நேரம் இல்லாமல் இருப்பது போல அங்கிருந்து வெளியேறுவதுதான் உன் உண்மையான சுயநலம். அதே சமயம் செய்த உதவியை ஒவ்வொரு ஒவ்வொருவரிடமும் நான் தான் இக்கட்டான சூழ்நிலையில் உதவி புரிந்தேன் என்ற தம்பட்டம் அடித்துக் கொள்வதும் சுயநலம்தான். ஆகவே இவற்றையெல்லாம் மனதில் கொண்டு சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்பட்டு யாரெல்லாம் சுயநலத்தோடு செயல்படுகிறார்கள் என்பதையும் பிறரிடம் எப்படி எவ்வாறு செயல்படணும்னு தெரிந்து கொள். கவலை கொள்ளாமல் நிதானமாக நம்பிக்கையோடு உனது வேலைகளை செய்து கொண்டே இரு. நிச்சயம் உன்னுடைய காரியங்கள் அனைத்தும் கைகூடும். சற்று யோசித்துப்பார். உனக்கு ஏதாவது ஒரு வழியில் நான் யோசனையும் பதிலும் சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறேன். என்னை உணர்ந்து கொள் முருகா, என்னை உணர்ந்து கொள் என் செல்லப்பிள்ளையே. உனக்கான உதவியை ஒருவர் மூலம் நிச்சயமாக அனு அனுப்பி வைப்பேன். அதாவது என் மீது முழு நம்பிக்கை உள்ளவர்களுக்கு என் உதவி இக்கட்டான நிலையிலும் கிடைக்கும். எந்த ஒரு கஷ்டமான சூழலிலும் உனக்கு நான் யார் மூலமாவது உனக்கு உதவி செய்வேன். அதேபோல் நீ தவறு செய்து கொண்டிருந்தாலும் அதை நீ செய்வது தவறு என்று சொல்வதற்கும் நான் சில ஆட்களை அனுப்பி வைப்பேன். அது சில நபராகவும் இருக்கலாம் அல்லது ஒரு சில உயிரினங்களாகவும் இருக்கலாம். ஆகவே உதவி வேண்டி என்னை அழைக்கும் நேரத்தில் நன்றாக கவனித்துப்பார். பளிச்சென்று உன் மூளைக்கு உரைக்கும் மாதிரி நான் அங்கு இருப்பேன். ஆம் செல்லமே, என் உண்மையான உருவத்தில் நான் வருவேன். நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு அருள் புரிவேன். இதுதான் முருகப்பெருமானின் சக்தி. பிறகு நான் யாம் இருக்க பயமேன் என்று சொல்கிறேன் அல்லவா? நான் என்றும் உன்னை கைவிட மாட்டேன். என்னுடைய ஆசீர்வாதத்தினால் நீ அனைவராலும் மதிக்கப்படுவாய், பாராட்டப்படுவாய். நீ இழந்ததை நினைத்து வருந்தினால் இருப்பதையும் இழந்து விடுவாய்.
நீ இருப்பதை நினைத்து மகிழ்ந்தால் இழந்ததையும் அடைந்து விடுவாய். நான் சொல்வது சரிதானே? ஆகவே உன் வாழ்க்கையில் தடைகற்கள் எல்லாம் படிக்கற்களாக மாற்றிவிட்டேன். இனிமேல் உனக்கு நிச்சயம் வெற்றிதான். உன் வேதனை பலரை சிரிக்க வைக்கலாம், ஆனால் உன் சிரிப்பு ஒருவரை கூட வேதனைப்படுத்தக்கூடாது. உன்னை எந்த நேரத்திலும் நான் கைவிட மாட்டேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன் கூடவே வந்து கொண்டுதான் இருப்பேன். நம்பிக்கையோடு காத்திரு, உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லது நடக்கும். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். ஏனென்றால் உன்னோடு நான் இருப்பதை உணரும் காலமும் வரும். உன்னை அவமதிப்போரை கண்டு விரக்தி அடையாதே ஒருபோதும். நீ அவர்களே அதிர்ச்சி அதிர்ச்சி அடையும் அளவிற்கு அசாதாரணமாக சக்தியுடன் வளர்ந்து அவர்கள் முன்வந்து நிற்பாய். எதற்கும் கலங்க வேண்டாம். நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். என் செல்லப்பிள்ளை, தூங்காத இரவுகள் இருக்கலாம், ஆனால் விடியாத இரவும் இல்லை, முடியாத செயலும் இல்லை. நம்பிக்கையோடு போராடு, வெற்றி நிச்சயம். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்று தீர்க்கமாக நம்பு. உனக்கு ஏற்படும் நிராகரிப்புகளை எண்ணி மனம் உடையாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றாலே இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகிறார் என்றுதான் அர்த்தம். ஆகவே உன் முருகப்பெருமான் சொல்வது எல்லாம் எல்லாம் நல்லதுக்குத்தான் என்று எடுத்துக்கொள். அதேபோல் செய்யும் உதவியை சொல்லி சொல்லி காட்டாதே. அந்த சொல்லி காட்டும் பழக்கம் இருந்தால் உதவி செய்ய வேண்டாம். இன்று நீ சிரித்துக்கொண்டே பிறரை இகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கலாம், ஆனால் அதுவே உன் மீது வட்டியும் முதலுமாக திருப்பப்படும் என்பதை நினைவில் கொள். துன்பங்கள் வரும் நேரத்தில் அதை ஒதுக்கிவிட்டு எப்போதும் நீ சிரித்து கொண்டே இரு. நீ ஆழப் பிறந்தவன் அல்ல, நீ ஆழப் பிறந்தவன், அழப் பிறந்தவன் அல்ல. அழக்கூடாது. நீ நீயாக இரு, நல்லதை செய். அதேபோல் இன்று இரவுக்குள் இந்த மந்திரத்தை சொல். ஏழு முறை சொல்லி உன் அது அடுத்த ஏழு மணி நேரத்தில் உன்னை நல்ல செய்திகள் உன்னை தேடி வரும். அது என்ன தெரியுமா? ஏழு முறை சொல்வது இலகுவான மந்திரம்தான். ஓம் முருகா போற்றி, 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 ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.